ராமானுஜதயா பாத்திரம் ஞான வைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சார்யபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஶ்ய தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுளாபிராமம் ஸ்ரீமத்ததங்க்ரியுகளம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரश्च महदाह्वय भट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणु परकालयतीन्द्रमिश्रान् ஸ்ரீமத்பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். முன்னை வினயகல மூங்கிற்குடியமுதன் பொன்னங்கழற்கமலப்போதிரண்டும் என்னுடைய சென்னிக் கனியாகச் சேர்த்தினேன் தென்புலத்தார்க்கு என்னுக் கடவுடையேன் யான். நயந்தரு பேரின்பமெல்லாம் பழுதின்றி நன்னினர்பால் சயந்தரு கீர்த்தி இராமானுஷமுனிதாளின மேல் உயர்ந்த குணத்துத் திருவரங்கத்தமுதோங்கும் அன்பாலியம்பும் கலித்துறை அந்தாதியோத இச நெஞ்சமே சொல்லின் தொகை கொண்டு உனதடிப்போதுக்குத் தொண்டு செய்யும் நல்லன்பரேத்த முன்னாமமெல்லாம் எந்தன் நாவினுள்ளே அல்லும் பகலும் அமரும்படி நல்கு அருசமயம் வெல்லும் பரம இராமானுஷாயிதன் விண்ணப்பமே. பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்தொய்ந்தவன்.
பல்கலையோர் தாம் மன்ன வந்த விராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே.
பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்துய்ந்தவன்.
பல்கலையோர் தாம் மன்ன வந்த விராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே.
கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளா.
மனிஷர நீங்கி.
குறையல் பிரானடிக்கீழ் விள்ளாத வன்பனி ராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாதென் நெஞ்சு ஒன்றறியேன் எனக் குற்ற பேரியல்வே.
கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளா மனிஷர நீங்கி.
குறையல் பிரானடிக்கீழ் விள்ளாத வன்பனி ராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்றறியேன் எனக் குற்ற பேரியல்வே.
பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை பேய்ப்பிறவி ஊரியரோடுள்ள சுற்றம் புலத்தி.
ஒருவருஞ்சீர் ஆரியஞ்செம்மை ராமானுசமுனிக்கன்பு செய்யும் சீரிய பேருடையார் அடிக்கீழ் என்னைச் சேர்த்ததற்கே.
என்னைப் புவியில் ஒரு பொருளாக்கி மருள் சுரந்த முன்னைப் பழவினை வேரறுத்து.
ஊழி முதல்வனையே பன்னப்பணித்த இராமானுசன் பரன் பாதமும் என் சென்னித் தரிக்க வைத்தான் எனக்கேதும் சிதைவில்லையே.
எனக்குற்ற செல்வம் இராமானுஷனென்று இசையகில்லா மனக்குற்ற மாந்தர் பழிக்கில் புகழ்.
அவன் மன்னிய சீர் தனக்குற்ற வன்பரவன் திருநாமங்கள் சாற்றுமென்பா இனக்குற்றம் காணகில்லார் பத்தியே இந்த இயல்விதென்னே.
இயலும் பொருளும் இசையைத் தொடுத்து ஈன் கவிகளன்பால் மயல் கொண்டு வாழ்த்துமிராமானுஷனை.
மதியின்மையால் பயிலும் கவிகளில் பத்தியில்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே.
மொழியைக் கடக்கும் பெரும்புகழான் பஞ்சமுக்குறும்பாம் குழியைக் கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின்.
பழியைக் கடத்துமி ராமானுசன் புகழ் பாடி அல்லா வழியைக் கடத்தல் எனக்கினி யாதும் வருத்தமன்றே.
மொழியைக் கடக்கும் பெரும் புகழான் பஞ்சமுக்குறும்பாம் குழியைக் கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின்.
பழியைக் கடத்துமி ராமானுசன் புகழ் பாடி அல்லா வழியைக் கடத்தல் எனக்கினி யாதும் வருத்தமன்றே.
வருத்தும் புறவிருள் மாற்ற எம் பொய்கைப் பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி.
ஒன்றத் திரித்தந்தெரித்த திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன் இராமானுசனும் இறையவனே.
இறைவனைக் காணும் இதயத்திருள் கெட ஞானமென்னும் நிறவிளக்கேற்றிய பூதத்திருவடித்தாள்கள்.
நெஞ்சத்துறைய வைத்தாளுமி ராமானுசன் புகழோதும் நல்லோர் மறையினைக் காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பவரே.
மன்னிய பேரிருள் மாண்ட பின் கோவலுள் மாமலராள் தன்னொடுமாயனை கண்டமை காட்டும்.
தமிழ்த் தலைவன் பொன்னடி போற்றுமி ராமானுசற்கன்பு பூண்டவர் தாள் சென்னியில் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே.
சீரிய நான் மறைச்செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ்பான் பெருமாள்.
சரணாம்பதுமத்தாரியல் சென்னியிராமானுசன் தன்னைச் சார்ந்தவர்தம் காரியவண்மை என்னால் சொல்லணாதிக் கடலிடத்தே.
இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கிறைவன் இணையடிப்போது அடங்குமிதயத்திராமானுஷன்.
அம்பொற்பாதமென்றும் கடங்கொண்டிரஞ்சும் திருமுனிவர்க்கன்றிக் காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே.
செய்யும் பசுந்துளவத் தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும்.
பேராத சீரரங்கத்தையன் கழற்கணியும் பரந்தாளன்றி ஆதரியாமெய்யன் இராமானுசன் சரணே கதிவேரெனக்கே.
கதிக்குப் பதறி வெங்கானமும் கல்லும் கடலுமெல்லாம் கொதிக்கத் தவஞ்செய்யும் கொள்கையற்றேன்.
கொல்லி காவலன் சொல்பதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் இராமானுசன் என்னைச் சோர்விலனே.
சோராத காதல் பெரும் சுழிப்பால் தொல்லை மாலையொன்றும் பாராது அவனைப் பல்லாண்டென்று காப்பிடும்.
பான்மயந்தாள் பேராத உள்ளத்திராமானுசந்தன் பிறங்கிய சீர் தாரா மனிஷரைச் சேரேன் எனக்கென்ன தாழ்வினியே.
தாழ் ஒன்றில்லாமறை தாழ்ந்து தலமுழுதும் களியே ஆள்கின்ற நாள் வந்து அளித்தவன் காண்மின்.
அரங்கர் மௌலி சூழ்கின்ற மாலையைச் சூடிக் கொடுத்தவள் தொள்ளருளால் வாழ்கின்ற வள்ளல் இராமானுசன் என்னும் மாமுனியே.
தாழ் ஒன்றில்லாமறை தாழ்ந்து தலமுழுதும் கலியே ஆள்கின்ற நாள் வந்து அளித்தவன் காண்மின்.
அரங்கர் மௌலி சூழ்கின்ற மாலையைச் சூடிக் கொடுத்தவள் தொல்லருளால் வாழ்கின்ற வள்ளல் இராமானுசன் என்னும் மாமுனியே.
முனியார் துயரங்கள் முந்திலும் இன்பங்கள் மொய்த்திடினும் கனியார் மனம் கண்ணமங்க நின்றானை.
கலை பரவும் தனியானையைத் தந்தமிழ் செய்த நீலன் தனக்கு உலகில் இனியானை எங்களிராமானுசனை வந்தெய்தினரே.
எய்தற்கரிய மறைகளை ஆயிரமின் தமிழால் செய்தற்குலகில் வரும் சடகோபனை.
சிந்தையுள்ளே பெய்தற்கிசையும் பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்குதவும் இராமானுசனெம் உறுதுணையே.
உருபெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர் குருவும் வெறிதரு பூமகள் நாதனும்.
மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே என்று இந்நீணிலத்தோர் அரிதர நின்ற இராமானுசனெனக்காரமுதே.
ஆரப்பொழில் தென்குருகைப் பிரான் அமுதத் திருவாய் ஈரத்தமிழின் இசையுணர்ந்தோர்கட்கு.
இனியவர்தம் சீரைப் பயின்றுய்யும் சீலங்கொள் நாதமுனியை நெஞ்சால் வாரிப் பருகும் இராமானுசனெந்தன் மாநிதியே.
நிதியைப் பொழியும் முகிலென்று நீ சரதம்.